அரசு பள்ளிகளில் படிக்கிற மாணவர்களுடைய பெற்றோர்கள் உள்ளிட்ட எல்லோருக்கும் வணக்கம் என்னோட அழைப்பை ஏற்று கடந்த ரெண்டு ஆண்டுகளில் ஆறு லட்சத்துக்கும் அதிகமான பெற்றோர்கள் பள்ளி மேலாண்மை குழுக்கள உறுப்பினர்களாக இணைஞ்சு பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டுள்ளதற்கு என்னோடய மனமார்ந்த நன்றி இது மூலமாக அரசு பள்ளிகளோட சிறப்பான செயல்பாட்டையும் மேம்பாட்டையும் உறுதிப்படுத்துகிற பொறுப்பில் பெற்றோர்களுக்கு முக்கிய பங்கு அளிச்சிருக்கு நம்ம திராவிட மாடல் அரசு இதோடய அடுத்த கட்டமாக பள்ளி மேலாண்மை குழுக்களில் இந்த கல்வியாண்டு முதல் அரசு பள்ளிகளோட விடுதல்களான முன்னாள் மாணவர்களும் இணைய இருக்காங்க இது மூலமாக பள்ளிக்கும் பொது சமூகத்துக்கும் இடையே ஒரு நல்லிணக்கத்தை உருவாக்குறதுல பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களோட முன்னாள் மாணவர்களும் இணைஞ்சு சிறப்பாக செயல்பட இருக்காங்க தமிழ்நாட்டில் இருக்க எல்லா அரசு பள்ளிகள்லேயும் பள்ளி மேலாண்மை குழுக்களை மறு கட்டமைப்பு செய்கிறதுக்கான முன்னெடுப்பு தொடங்கப்பட இருக்கு கடந்த ரெண்டு ஆண்டுகளைப் போலவே வருங்காலத்திலையும் தொடர்ந்து நீங்க அரசோடவும் அரசு பள்ளிகளோடவும் இணைந்து செயல்படுறோம் எனவே பெற்றோர்கள் முன்னாள் மாணவர்கள் அரசு பள்ளிகள் நடக்க இருக்க மறு கட்டமைப்புக்கான கூட்டத்தில் பங்கேற்று சிறப்பாக செயல்பட்டு அரசு பள்ளிகளை செம்மையாக்கி மாணவர்கள் சேர்க்கை அதிகரிக்கணும்னு உங்களை அன்போடு அழைக்கிறேன் உங்களுக்கு உறுதுணையாக நானும் பள்ளிகளுக்கு உறுதுணையாக நீங்களும் ஒன்று சேர்ந்து செயல்படுவோம்

தெரி செய்யள்ளட்டங்களுக்கு பள்ளியின் வளர்ச்சிக்கும் மாணவர்களின் கற்றல் மேம்பாட்டிற்கும் உறுதுணையாக உறுதுணையாக இருப்பேன் என்றும் அரசின் அனைத்து அனைத்து நலத்திட்டங்களும் மாணவர்களுக்கு சென்றடைவதையும் பள்ளியின் வளர்ச்சிக்கு வளர்ச்சிக்கு சமூகம் மற்றும் பிற துறைகளின் பங்களிப்பையும் உறுதி செய்வேன் என்றும் உறுதி செய்வேன் என்றும் எனது பள்ளி மாணவர்களுக்கு தரமான சமமான கல்வியை உறுதிப்படுத்துவேன் என்றும் உறுதிப்படுத்தி கல்வி கற்க மகிழ்ச்சியான பள்ளி சூழலை உருவாக்குவதற்கு ஏற்ற பள்ளி மேம்பாட்டுத் திட்டத்தை உருவாக்கி பள்ளியின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பேன் என்றும் உளமாற உறுதியளிக்கின்றேன்